சீமான் நடத்திய ஆடு மாடுகள் போராட்டத்திற்கு பிறகு எந்த தடையும் இன்றி தேனி மலைப்பகுதிகளில் மாடுகள் சுதந்திரமாக மேய்ச்சலில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகியுள்ளது. இது சீமானுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என பலரும் பாராட்டி வருகின்றனர். மதுரை மாவட்டம் வீராதனூரில் நாம் தமிழர் கட்சியின் உழவர் பாசறை சார்பில் மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை என்ற பெயரில் ஆடு மாடுகளின் மாநாடு சிறப்பாக நடந்து முடிந்தது. அதில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான், ஆடு மாடுகள் எங்களின் செல்வங்கள், எங்கள் வாழ்க்கை கலாச்சாரத்துடன் இணைந்து வாழும் உயிரினங்கள். காடும் காடு சார்ந்த இடங்களில் வாழ்ந்த ஆடு மாடுகள் தற்போது அதே காட்டிற்குள் நுழைய தடை விதிக்கப்படுகிறது. இந்த தடையை உடைக்க வேண்டும். தமிழகத்தில் 12 லட்சம் ஹெக்டேர் மேய்ச்சல் நிலம் உள்ளதாக கூறுகின்றனர். அவற்றை ஆக்கிரமித்து அழித்து விட்டனர். வன விலங்குகளை பாதுகாக்க மேய்ச்சலுக்கு தடை விதிப்பதாக கூறுபவர்கள் மலைகளை குவாரிக்காக வெடிப்பொருட்களை கொண்டு வெடிக்க வைக்கும் போது பாதிக்காதா? மாடுகள் மேய்ந்தால் வனவிலங்குகள் பாதிக்கப்படும் என்பது பைத்தியக்காரத்தனமானது. தமிழகத்தில் 1,38,000 கோடி ரூபாய் அளவுக்கு பாலுக்கான சந்தை மதிப்பு உள்ளது. ஆனால் வெறும் 50,000 கோடி ரூபாய் சந்தை மதிப்பு உள்ள சாராயத்தை குடிக்க வைத்து தாய்மார்களின் தாலியை அறுக்கின்றனர். கால்நடைகளை பற்றி கவலைப்படாத கால்நடைத்துறை உள்ளது. மாடே இல்லாமல் மாட்டுப்பாலை பால்வளத்துறை விற்கிறது என சீமான் ஆவேசமாக பேசியிருந்தார். மேலும் கல் தோன்றி மண் தோன்றா காலம் முதலே ஆடு மாடுகள் நம் வாழ்வியலோடு ஒன்றி உடன் பிறந்தவைகளாக இருக்கின்றன. காலுக்கு செருப்பாகவும் தோலுக்கு தோல் பையாகவும் மாடுகளின் தோல் பயன்படுகிறது. ஆனால் அவை உண்பதற்கு வைக்கோல் இல்லை. ஆடு மாடுகள் மேய்ப்பது அவமானம் அல்ல, அது ஒரு வருமானம். நாட்டில் மேய்ச்சல் நிலங்களின் பரப்பளவை அதிகரிக்க வேண்டும் என்று பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் சீமான் நடத்திய ஆடு மாடுகள் போராட்டத்திற்கு பிறகு எந்தவித தடையும் இன்றி தேனி மலைப்பகுதிகளில் மாடுகள் சுதந்திரமாக மேய்ச்சலில் ஈடுபட்ட வீடியோ தற்போது வெளியாகி இது சீமானுக்கு கிடைத்த வெற்றியாக கொண்டாடப்படுகிறது. அதோடு ஏற்கனவே தேனி மாவட்டத்தில்தான் மலைப்பகுதியில் மாட்டை மேய்ச்சலுக்கு ஓட்டி சென்ற விவசாயி சன்னாசி வனத்துறையால் தாக்கப்பட்டார். அப்போது அவரை மேடையேற்றி அவருக்கு உரிய மரியாதை வழங்கி அந்த விவசாயியை எந்த இடத்தில் மாடு மேய்க்க விடாமல் தள்ளிவிட்டார்களோ அதே இடத்தில் ஆகஸ்ட் 3 பல ஆயிரம் மாடுகளை காட்டிற்குள் மேய்ச்சலுக்கு அழைத்து செல்லப்பட்டு போராட்டம் நடத்தப்படும் என்று சீமான் சவால் விடுத்து இருந்தார். இந்நிலையில் அதே தேனி மாவட்டத்தில் விவசாயிகள் சீமான் இருக்கிறார் என்ற ஒற்றை நம்பிக்கையில் தற்போது ஆடு மாடுகளை மலைப்பகுதிகளில் மேய்க்க ஆரம்பித்து விட்டனர்.
2006ஆம் ஆண்டு இருந்த அந்த மேய்ச்சல் உரிமை எங்களுக்கு தரப்பட வேண்டும். 21 போட்ட அந்த தடையை நீக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
ஆனால் நாங்கள் இறுதி வரை உறுதியாக நின்று போராடி உரிமையை பெறுவோம். மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை, அதை போராடி பெற வேண்டியது எங்கள் பிறவி கடமை என்றுதான் இந்த ஆடு மாடுகளின் மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம்.